ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ரவையும் சேமியாவையும் வச்சு ஒரு ஸ்வீட்டான பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆகட்டும். அதுக்கு எடுத்திருக்க ரவா வந்து நாகா ரவா எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. இந்த கப்பில் நான் ஒரு கப் ravai எடுத்திருக்கேன். ரவையை ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ravai அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி கொஞ்சம் ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து semiya ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்க semiya வந்து ரோஸ்டட் semiya. இந்த semiya வந்துட்டு நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. ஒரு கப் ravai ப்ளஸ் ஒரு கப் semiya எடுத்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணியிருக்க ரவையோடு இந்த சேமியாவை போட்டு நம்மள மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. உங்களுக்கு வேணும்னா இன்னும் இனிப்புத்தன்மை வேணும்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் டால்ட்டா ஆட் பண்ணிக்கலாம். ரவையும் சேமியாவும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எப்படி ஊற்றணும்னா ravai semiya முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ப்ளஸ் ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஏலக்காவை நீங்கள் நுணுக்கி எடுத்துக்கலாம். நான் அப்படியே ஏலக்காய் போட்டிருக்கேன். ப்ளஸ் உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு orange colour food colour add பண்ணியிருக்கேன். கொதிக்கும் போது இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும். நான் ஒரு கப் ravai ப்ளஸ் ஒரு கப் சேமியாவுக்கு ஒன்றரை கப் சுகர் எடுத்திருக்கேன். சுகர் போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், தண்ணி சுண்ட ஆரம்பிக்குது. சுண்ட சுண்ட semiya கெட்டியாயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ravai ப்ளஸ் semiya வச்சு பாயாசம் செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பாயாசம் நல்லா சுண்டிருச்சு. இந்த டைமில் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். ரவையும் சேமியாவையும் வச்சு ஒரு சூப்பரான payasam ரெடி ஆகிருச்சு.
இது என்ன டிஷ்ஷுன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். கரெக்டாக நேம் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe my channel.